ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. லைஃப்பில் வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். விளையாட்டாக பேசிகிட்ருக்கோம் நம்ம, அந்த இன்டென்ஷன் நமக்குள்ளே இருந்தாலும் கேட்குறவங்க விளையாட்டாக சொன்னாலும் அந்த இடத்துல மனசில் என்ன வச்சு பேசிகிட்டு இருந்தான்னு தெரியுமா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் எடுத்துக்குவாங்க. எப்போவுமே விளையாட்டாக பேசாதீங்க, அவங்க எடுத்துக்கிற விதங்கள் சில நேரங்களில் மாறும். ரொம்ப முக்கியமான இன்றைய பகுதியில் விஜய் வச்ச ட்விஸ்ட் ரொம்பவே முக்கியமான விஷயம். இருந்தாலும் ரொம்ப சுவாரஸ்யமான சில விஷயங்களும் பார்க்கலாமா? உண்மையுமே சொல்லணும்னா அந்த பாட்டு உண்மையுமே காவிரி வெர்ஷன், ஊமை என்றால் அதில் ஒரு அமைதி, அந்த அதில் அதில் ஒரு மாதிரி ஸ்டைலிஷாக பாடியிருப்பாங்க காவிரியோட வெர்ஷன். உண்மையுமே சொல்லணுன்னா ஸ்நேகிதனை அந்த பாட்டாக இருக்கட்டும், உயிரே வடிவேல் சார் பண்ணதாக இருக்கட்டும், கோவை சரளா பண்ணதாக இருக்கட்டும், உண்மையுமே வந்து அந்த அளவுக்கு கம்பேர் பண்ணி அவங்க நினச்சதை நான் ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணது என்னென்னா, நாம் தானே அதை ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கணுன்ட்டு யாராச்சும் யோசிச்ச மாதிரி போட்டிருக்கீங்களாப்பா போஸ்ட்டில்? நான் கவனிக்காம விட்டுட்டேன். எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு, சரி இதெல்லாம் நம்ம தான் பாராட்டியிருக்கணும் இவங்களோட வேர்ஷன் அப்படின்ட்டு. எஸ், இது அப்சல்யூட்லி காவேரியோட வேர்ஷன். ஸோ நம்ம இனிமேல் நினச்சிக்கலாம், ஓகேவா? பட் லைஃப் லாங் அந்த மெமரிஸில் இருக்கும். குறிப்பிட்டு நான் சொல்லுங்கிற ஒரு கில்ட்டி ஃபீல் இருந்துச்சு. ஒரு ரிவ்யூவராக இதெல்லாம் கவனிக்கணும் இல்லையா? சரி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் சில விஷயங்கள் ஓப்பன் அப் பண்ணது சந்தோஷமாக இருந்தது. அதாவது காவேரியா வெண்ணிலாவா அப்படிங்கும்போது நமக்குள்ளே கேள்விகள் இருக்கும்போது நமக்குள்ளேயே தெளிவு ஏற்பட்டதுக்கப்புறம் அவர் வந்து வெண்ணிலா விட காவேரி தான் முக்கியம் அப்படின்ட்டு அந்த சீனை நினச்சி, அந்த ஊஞ்சலில் வந்து பர்த்டே அன்னைக்கு கேட்டிருப்பாங்க இல்லையா, அந்த சீனை நினச்சி எனக்கு நீ தான் முக்கியம் அப்படின்னு சொல்லும்போது காவேரி சந்தோஷப்படலை. ஏன்னா அப்போ இப்போ வந்து டைவர்ஸ் சில விஷயங்கள் இருக்குது. அந்த பாடல்கள் அந்த சீன் பற்றி ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருக்கும்போது அப்படியே ஒரு ஆஃப் பண்ணுற மாதிரி காவேரி பேசுனது ரொம்பவே சங்கடமாக நமக்குள்ளேயே இருந்துச்சு அப்படிங்கிறது தான். ஏன்னா வெண்ணிலா பற்றி அந்த இடத்துல பேச வேண்டிய அவசியமே இல்லாத அளவுக்கு அவ்வளோ ஜாலியாக போயிட்டு இருந்தது. லைஃப்பில் இந்த மாதிரி ஜாலியாக போகும்போதுங்க பிரேக் இப்படிலாம் போடக்கூடாதுங்க வார்த்தைகளால். ஸோ அது எல்லாருமே பெண்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமான விஷயம். அதனோட ஃப்ளோவில் அப்படியே போகணும், சும்மா கேள்வி கேட்டுகிட்டே இருக்க முடியாது. பட் ஆனால் நானுமே காவேரியோட இடத்துல இருந்து சில கேள்விகள் கேட்டிருக்க தான் செஞ்சுருப்பேன். பட் ஆனால் இதுக்கு ஃபஸ்ட்டு பதிலை சொல்லு, அப்புறம் என்னவா இருந்தாலும் சாப்பிட போகலாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு வந்து அது டைவர்ஸ் பேப்பர் என்னத்துக்கு இப்படி நீ பேசுகிற, அப்போ டைவர்ஸ்னால் எதுக்கு இப்படி பேசுகிறேன்னு நானும் ஓப்பன் அப் பண்ணுவேன். பட் காவேரி அடித்து கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்களே மறுபடியும் என்ன நினைக்கிறாங்கன்னா கோவப்படாத, டென்ஷன் ஆகாத அப்படிங்கிற மாதிரி அவங்களவே இது பண்ணிக்கிறாங்க. பட் விஜய் வந்து அந்த இடத்துல ஜாலியாக எடுத்துக்கிறாரு. ஆண்களுக்கு இப்படி ஒரு குணம் இருக்கிறது எனக்கு கஷ்டமாகவும் இருக்குது சில இடங்கள். ஏன்னா நம்ம கூட இருக்க ஒருத்தர் ரொம்பவே வ ஒரி பண்ணி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு விஷயத்த பண்ணுறோம், நம்ம சர்ப்ரைஸ்ன்னு நினச்சிட்டு அவங்கள அந்த நேரம் வரைக்கும் வருத்தப்பட வைக்கிறோம்ல, அதை விட அந்த சர்ப்ரைஸ் எனக்கு பெருசு கிடையாதுங்க. ஏன்னா அந்த இடத்துல மனநிலை அப்படிங்கிறது இருக்குல்ல, ஒரு ஒரு செகண்டுமே ஒருத்தரோட வாழ்க்கையில் முக்கியம். அதனால் நம்ம எவ்வளவோ விஷயங்கள் செய்யாமல் யோசிக்காமல் எல்லாமே நமக்கு அந்த டைமில் ஃபெயிலியர் ஆயிரும்ல மன மனதோட இது. ஆனால் ஆண்கள் வந்து அவன் இப்படிலாம் நினச்சிட்டு இருக்கால சந்தோஷம்தான், அப்புறம் உண்மையை சொல்லிக்கலாம் அப்படின்னு ஒரு டைம் எடுக்கிறது. அந்த டைமை மட்டும் இல்லை, மன உளைச்சலுக்கும் பெண்களுக்கு கொடுத்துருக்கு. அதை மட்டும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். இது நிறைய இடங்கள்ல நடக்கிற விஷயந்தான். ஸோ ஒரு பெண்ணுக்கு அப்படிங்கும்போது ஆண்களுடைய உலகம் வந்து மிக பெருசு, பெண்களுடைய உலகம் வீட்டை சார்ந்தே, குழந்தை, அம்மா, கணவர் அப்படின்ட்டு. அவங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையிலையும் ஹர்ட் ஆகி உட்கார்றது தான் பெண்களுடைய முதல் நடவடிக்கையாக இருக்கும். அதுலேருந்துலாம் மீண்டு வர்ற சிங்க பெண்கள் ரொம்பவே குறைவு. ஏன் அப்படின்னா பாசம் அப்படிங்கிறது உலகத்தில் பெரிய விஷயம். ஸோ இது பர்சனலாக எனக்கு தோணுன விஷயத்தையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ இதனால் விஜய் அவ்வளோ ஹர்ட் ஆகாமல் டக்குன்னு மூவ் ஆன் ஆகலாம். ஆனால் காவேரி அப்படி மூவ் ஆன் ஆக முடியாது அப்படிங்கிறது தான் மீண்டும் மீண்டும் சொல்கிற விஷயம். ஸோ அவர் வந்து சரி நீ தான் ஒரு ஃப்ளோவில் போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மறுபடியும் அந்த இடத்துல கார் டிரைவிங்கை கேட்கும்போது விஜயோட க்யூட் கேரக்டரையும் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணோம். எல்லாத்துக்குமே இது மாதிரி கணவர் கிடைப்பாங்களா? அந்தளவுக்குலாம் ஹர்ட்டிங் ஆகும்போதும் அவங்களுடைய விருப்பத்துக்கு விஜய் வந்து என்ன காவேரி விருப்பப்பட்டாலும் செய்கிறாங்க. இந்த டைவர்ஸ் பற்றி மட்டும் ஓப்பன் அப் பண்ணாமல் இருக்கார். அது டைவர்ஸ்லாம் லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கேன், நான் அப்படி பண்ணுவேனா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லாமல் இருந்தாலும் இந்த இடத்துல அவங்களுடைய அந்த பியூட்டிஃபுல்லான சீன்ஸ் ஓகே. அவர் அந்த கார் டிரைவிங்லாம் மாற்றி கொடுத்தது நல்லா இருந்துச்சு. ஓகே, ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த பக்கம் கங்கா வீட்டில் எல்லாருமே வந்து தாத்தா கிட்டே பேசினது, அம்மா தா பாட்டி, அது அந்த சீனும் நல்லா இருந்துச்சு. தாத்தா அதை பற்றி விசாரித்ததும், அடுத்தது அங்கே கங்கா குமரன் அவங்க ரெண்டு பேரும் வண்டியில் வந்த சீனும் க்யூட்டாக இருந்துச்சுங்கிறது தான். ஃபைனல் டச்சு, எஸ், இந்த ஆஃபீஸ் ட்ராக் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் லாயரே வந்து ஒரு வார்த்தையை சொல்லுவார், ஏங்க நீங்கள் வேறு இப்படி பண்ணிட்டுருக்கீங்க, விளையாட்டுன்னா ஒரு அளவு இருக்குல்ல. அதாவது அவர் லாயர் சொல்லும்போது டைவர்ஸு அக்ரிமெண்ட் அந்த கான்ட்ராக்ட் ரிலேட்டடாக அப்படிங்கிற வேர்டை சொல்லுவார். விஜய் வந்து வேணுங்கன்னு பண்ணுறாங்களான்னு தெரியல. அந்த சீனை நான் இருபது தடவை பார்க்கணும் அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் அப்படின்ற சரியான கோவப்படுத்துறாரு விஜய். இல்லைன்னா விளையாட்டு வினையாயிடுப்பா, அதுதான் ஓகேவா. ஸோ இன்றைக்கான காட்சிகளில் விகாவை ரொம்ப இனிஷியல் அந்த ஃபியூ சீன்ஸ் வந்து ரிப்பீட் மோடில் அந்த வெண்ணிலா அப்படிங்கிற வார்த்தையை எடுக்கிறதுக்கு முன்னாடி மட்டும் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். சரி, உங்களுடைய கருத்துக்கள். ஸோ உண்மையுமே சொல்லணுன்னா ஊமை என்றால் அதில் ஒரு அமைதி அப்படின்னு ஒரு சூப்பரான வரிகளோட முடிக்கிறேன். ஸ்டடியோன்.